ஹலோ நண்பர்களே, குவைத்திலிருந்து மொத்தமாக 500 வெளிநாட்டவர்கள் வெளியேறியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 60 வயதை கடந்த வெளிநாட்டவர்கள் அவங்களுடைய விசாவை தனியார் துறைக்கு, அதாவது பிரைவேட் கம்பெனிக்கு நீங்கள் மாறிக்கலாம் அப்படிங்கிற புதிய அறிவிப்பு. 30 தினார் சீட் பெல்ட் அணியலை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய விமான நிலையம் டெர்மினல் 4ல் வைத்து நேற்று குவைத்திகள் சண்டை போட்டிருக்காங்க. 8 பேர் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் இந்த சண்டை வந்து நடந்திருக்கு. எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இதில் ஒரு நபர் படுகாயமடைந்து ஃபர்வானி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறதாகவும், இந்த மாதிரி சண்டை நடந்துச்சுன்னா விளக்குறதற்கு யாரும் போகாதீங்க, உள்துறை அமைச்சகம் அல்லது போலீஸ்க்கு வந்து உடனடியாக கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்திகள் மிகப்பெரிய அளவில் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருங்க, இந்த மாதிரியான சண்டைகளை பொது இடங்களை வைத்து போடாதீங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் 60 வயதை கடந்த வெளிநாட்டவர்கள் படாத பாடே கிடையாது. மிகப்பெரிய அளவில் இந்த கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு அவங்கள குவைத்தில் விசாவே அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வெளிநாட்டவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 60 வயதை கடந்தவர்களாக இருந்தாலும், அவங்க பள்ளிப்படிப்பை முடிக்காதவர்களாக இருந்தாலும் அவங்க விசாவை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், ப்ரைவேட் செக்டாருக்கு அவங்க கம்பெனி வேலைக்கு மாறிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸ்பான்சர்ஷிப் வந்து ஒருவேளை குடும்ப விசாவில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ஒப்புதலின் அடிப்படையில் அவங்க வேலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் ஒரு குவைத்திட்டு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா வேறு கம்பெனிக்கு மாறக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது ரெண்டு பேருமே, அதாவது இப்போ இருக்க ஸ்பான்சரும் புதிதாக ஒரு வேலைக்கு போகக்கூடிய அந்த ஸ்பான்சரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க மாறுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. விசா ப்ரைவேட் செக்டரில் 60 வயதை கடந்தவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி என்னென்னா, நீங்கள் கார் ஓட்டுங்க, பஸ் ஓட்டுங்க, இல்லை எந்த பிக்கப் எதுனாலும் ஓட்டுங்க, ஆனால் முன்னாடி ஒரு வேளை நீங்கள் ஒரு நபரை உட்கார வைக்கிறீங்கன்னா அவரும் கண்டிப்பாக சீட் பெல்ட் வந்து போட்டிருக்கணும். அப்படி போடலை அப்படின்னா உங்களுக்கும் 30 தினார் ஃபைன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது டிராஃபிக் ரூல்ஸ் அப்படிங்கிறது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக துல்லியமாக கண்காணித்து ஃபைனை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னு நினச்சி சாதாரணமாக போனீங்கன்னா அது நீங்கள் கம்பெனியில் வேலை பார்க்கும் பொழுது அந்த இடங்கள்லையுமே அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு இந்த 30 தினார் தண்டமாக வந்து கட்ட வேண்டியிருக்கும். அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் தொடர்ந்து செக்யூரிட்டி செக்கிங் மூலமாக வெளிநாட்டவர்களை குவைத்திலேருந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்காங்க. டெய்லி 100 நபர்களையாவது குவைத்தில் இருந்து, அதாவது இல்லீகலாக தங்கி இருக்கிறவங்கள பிடிச்சி ஊருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் குவைத்தினுடைய டார்கெட். கடந்த 5 நாட்களில் மட்டும் 500 வெளிநாட்டவர்கள் மொத்தமாக குவைத்திலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. குவைத்தில் யாரெல்லாம் இன்னும் இல்லீகலாக இருக்கிறீங்களோ முடிந்த வரைக்கும் போலீஸில் பிடிபட்டு ஊருக்கு போகிறதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா இனிமேல் வரக்கூடிய ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு நம்புங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.